டியூரிங் டே டைமில் வந்து தூக்கம் கண்டிப்பாக வரும். நீங்கள் வந்து ஒரு ஆஃப்டர்நூனில் வந்து ஒரு 1 hour 2 hour தூங்குற மாதிரி இருக்கும் இதில். பட் ஆனால் நீங்கள் இந்த டைமை நீங்கள் எந்திரிச்சு ப்ராக்டிஸ் பண்ணி ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த உலகத்தில் உள்ள ஒரு சலசலப்புகள் இருக்குது பாருங்கள், உலகத்தில் உள்ள சலசலப்புகள், உலகத்தில் உள்ள ரியல் அமைதி எங்கே கிடைக்கிது அப்படின்னா இந்த டைமில் தான் கிடைக்கிது. இந்த 2:50லேருந்து 3:50 4:50 இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரியலாக எப்படி வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான வேர்ல்டு, ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இது வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய டைம் வந்து இது ரொம்ப மிராக்கிளான டைமு. இந்த மிராக்கிளான டைமை வந்து பயன்படுத்துகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அது கிடைச்சா தான் நம்ம பயன்படுத்த முடியும். கிடைக்கலன்னா அதை நம்ம பயன்படுத்த முடியாது. நம்ம வந்து அலாரம் வச்சு எந்திரிச்சு பயன்படுத்தக்கூடாது. ப்ளஸ் வந்து யாரும் வந்து உங்களை எழுப்பி விடக்கூடாது.